எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த நிலையில் கோவை டவுன்ஹாலில் கோவை மாநகர அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக கௌரவ தலைவர் டி கே ரவீந்திரன் மற்றும் தலைவர் என் அனுபவ் ரவி ஆகியோர் தலைமையில் கல்யாணி ஜுவல்லரி பி ரவிச்சந்திரன் தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகளை வழங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஊக்கத்தொகை வழங்கினார். மேலும் வியாபாரிகள் அனைவரும் பேரணியாக டவுன்ஹால் பகுதியில் சுற்றி வந்தனர். மேலும் வியாபாரிகள் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் எஸ் ஜே கமால் பாஷா, செயலாளர் U K Umar Khattab, A T Tamilselvan, A Roshan Ashraf, Simco Rafiq, விழா ஒருங்கிணைப்பாளர்கள் டாட்டூ சாகுல், மதன்குமார், மீனாகுல், மனோஜ்குமார், ஷாம், ரன்வே அபு, லக்கி நாசர், ஜெய் நிஜாம், H M R Muthu, dream Sali, Azhiyappa, login Saithappa, Kalaivani Abu மற்றும் நிர்வாகிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர்.